இப்போ வந்து சூரியனோட அஷ்டவர்க்க பலன்களில் பகுதி ரெண்டு பார்க்கலாம். சூரியனுடைய பின்னாசக வர்க்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கும் குறைவான பலன்கள் இருந்தால் சூரியன் பலம் குறைவு பெற்றிருக்கிறது என்பது பொருள். அதாவது இன்பமும் துன்பமும் நாளுக்கு குறைவாக துன்பம் தான் கொடுக்கும், இன்பமெல்லாம் கொடுக்காது. அதன் விளைவாக தீய பலன்களை தரும். சூரியன் நீசராசி, பகைவர் ராசி, கெட்ட கிரக சேர்க்கை மற்றும் பாப கற்ப கர்த்தாரி யோகத்தில் இருந்தாலும் கெட்ட பலன் தான் தரும். லக்னத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய ராசிகளில் இருப்பதும் மூன்று பரல்களுக்கு குறைவாக அஷ்டகவர்க்கத்தில் இருப்பதும் சூரியன் பலவீனம் பெற்றுள்ளது, எனவே கெடு பலன்களை தரும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே போய் ரெண்டு மூணு இருந்தது அப்படின்னா ஆளை காலி பண்ணிடும். எல்லாமே உங்களுடைய ஹாரஸ்கோப் எடுத்துகிட்டு அஸ்ட்ரோ ஸ்டேஜில் போனீங்கன்னா எல்லாமே இருக்குது. அதில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூரியனுடைய சூரியன் அதிகமாக பரலன்னா பாயிண்ட்டுங்க லக்னத்தில் இருக்கவும் அந்த ராசி சூரியன் ஆட்சி மற்றும் உச்ச ராசியாகவும் இருந்தால் நல்ல தோற்றம் உடையவர், நல்ல உடல் நலம் உள்ளவர். லக்னத்தில் ஆறு அல்லது ஆறுக்கு மேற்பட்ட பாயிண்ட் இருந்தால் ஜாதகர் வந்து மக்களோட தலைவருங்கிறாங்க. லக்னத்தில் வந்து சூரியன் ஆறு இருந்தால் கம்பீரமாக இருப்பார், நல்ல கலராக இருப்பார், நல்ல ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார், மக்களோட தலைவர்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் கவுன்சிலராக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், ஜாதி சங்க தலைவராக இருக்கலாம், லயன்ஸ் கிளப் பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், ரோட்டரி கிளப் பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்றுக்கு தலைவராக இருப்பார். சூரியன் வந்து லக்னத்தில் இருக்க அது நீச ராசியாக இருந்து குறைவாக பரல் பாயிண்ட் இருந்தால் சூரியனுடைய திசை புத்தி காலங்களிலும் சூரியன் என்ற ராசி அதிபதியின் திசா புத்தி காலங்களிலும் சூரியன் நின்ற நவாம்ச அதிபதியோட திசா புத்தி காலங்களிலும் லக்ன நவாம்ச அதிபதி சூரியன் நவாம்சத்தில் இருக்கும் கோள்களின் திசா புத்தி காலங்களிலும் ஜாதகருக்கு இருதய சம்பந்தமான நோய்கள் வரும். எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க. பத்தாவது பாவகத்தில் வந்து சூரியன் வந்து திக்பலம் பெறும், சரிங்களா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த பத்தாம் பாவகத்தில் இருந்து சூரியன் அஞ்சு பாயிண்ட் வாங்கியிருந்தால் ராஜயோகம் கிட்டும்னு சொல்கிறாங்க. M P, M L A, minister, government posting இந்த மாதிரி கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா?
ஹலோ.
சூரியன் ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்று அதிக பலன்களுடன் இருந்தால் ஜாதகர் அமைச்சர், தூதுவர் ஆக இருப்பார்.
ஆ, கம்பெனி நேம் இப்போ போட்ட
சூரியன் ஐந்தில் பலம் குறைந்து குறைவான பலன்களுடன் என்றால் ஜாதகரின் புத்திரர்களுக்கு கெடுதி.
ஏஜென்ட் ஏஜ் ஃபார்.
ஆ.
சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்களில் அதிக பலன்களுடன் கெட்ட கோள்கள் சம்பந்தம் பெறாமல் இருந்தால் அதிக சுப பலன்களை தரும்.
இல்லை, எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு. ஆ, சரி, ஓகே. ம்.
மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்கள் அப்படிங்கிறது உபஜெயஸ்தானங்கள்னு அஸ்ட்ராலஜர்ஸ்க்கு தெரியும்.
Twenty five years experience.
அல்லது வளரும் பாவங்கள் என்று அழைக்கப்படும் குரோயிங் பாவாஸ்.
ஆ ஆ போட்டுறேன். ஓகே. ஆ.
சூரியன் பத்தாம் பாவகத்தை விட ஆறாம் பாவகத்தில் அதிக பலன்கள் இருந்தால் ஜாதகர் அடுத்தவரிடம் வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருக்கும் நிலை ஏற்படும்.
பேங்க். ஆ. ஒன்று அது ஒட்டுறேன், ஒன்று.
எனவே தலைமை ஏற்கும் தகுதி இல்லாமல் போய்விடும். எப்படி எவ்வளோ தெளிவாக இருக்கு, செக் பண்ணி பாருங்க.
ஆ, அது ஒட்டிடுறேன். ஆ.
ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய கர்மாவை குறிக்கும் பாவகம். எனவே ஐந்தாம் பாவகம் முப்பத்தி மூணு பரல்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவகத்தில் உள்ள பரல்கள் லக்ன பாவகத்தில் உள்ள பரல்களுக்கு சமமாகவோ அல்லது அதற்கு மேற்பட்டோ இருக்க வேண்டும்.
என்ன ரெஸ்யூம்?
ஐந்து கம்ம ஒன்றாம் பாவகத்தில் உள்ள பரல்கள் சமமாக இருந்தால் ஆன்மீகம் தொடர்பான நாட்டமும் செயலும் வேகமாக இருக்கும்.
நான் இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான்.
சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். நான் வந்து என்னுடைய
டார்கெட் எல்லாம் எவ்வளோ இருக்குதுங்க?
அஷ்டக வர்க்கம் மூலமாக தான் நான் பலன்களை சொல்கிறேன். துல்லியமான பலன்கள், பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் துல்லியமாக பலன்கள் வேணும் அப்படின்னா அஷ்டக வர்க்கம். எனக்கு லைஃப்பில் ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா சொல்லிடலாம். லைஃப் பூரா உனக்கு இப்படி தாயா இருக்கும், பத்திரமா இருந்துக்கோ, பாதுகாப்பாக இருந்துக்கோன்னு. சரிங்களா?